பக்த நெஞ்சங்கள் அனைவருக்கும் என்னுடைய புரட்டாசி வணக்கங்கள். அன்பு நண்பர்களே, புரட்டாசி மாதத்தில் பெருமாளை வழிபட்டால் பேரருள் கிடைக்கும் என்று சொல்வதை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். சிவபெருமானுக்கு உகந்த ஒரு மாதம் இருக்கிறது, விநாயகப் பெருமானுக்கு உகந்த ஒரு மாதம் இருக்கிறது, முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு மாதம் இருக்கிறது, ஐயப்ப சுவாமிக்கு உகந்த ஒரு மாதம் இருக்கிறது, சக்தி தேவிக்கு உகந்த மாதம் இருக்கிறது. இப்படி ஒவ்வொரு தெய்வத்திற்கும் உகந்த ஒவ்வொரு மாதத்திற்கு தனி சிறப்பு இருக்கிறது. அதில் மிக முக்கியமான புண்ணியமான ஒரு மாதம் பெருமாளை வழிபடக்கூடிய சிறப்பு வாய்ந்த புரட்டாசி மாதம். இன்று புரட்டாசி பிறந்திருக்கிறது. புரட்டாசி முதல் நாள். மற்ற மாதங்களில் தெய்வங்களை வழிபடுவதை கூட அதைவிட கொஞ்சம் மேலாக இந்த புரட்டாசி மாதத்தை சொல்லலாம். பெருமாளை வழிபட்டால் பெருமாளுடைய அருள் மட்டுமல்ல, பெருமாளுடைய தெய்வ அம்சத்தை பொருந்திய அனைத்து தெய்வங்களுடைய அருளையும் நாம் பெறலாம் என்பது இப்போது நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு உண்மை. ஏனென்று சொன்னால் பெருமாளுடைய திருநாமங்கள் நிறைய இருக்கின்றன. பெருமாள் எல்லாம் வல்ல மகாவிஷ்ணு, நாராயண பரம்பொருள், கோவிந்தன், கோபாலன், கண்ணபிரான், இப்படி ஒவ்வொரு நாமத்திலே பெருமாளை வழிபடலாம். அதிலும் மிக சிறப்பாக பெருமாளுடைய மகாவிஷ்ணுவுடைய மனித அவதாரமாகிய ஸ்ரீராமபிரானை வழிபட்டால் சகல அருளும் நமக்கு கிடைக்கும் என்பது உண்மை. ஏனென்று சொன்னால் முழுக்க முழுக்க நம்முடைய நாராயண பரம்பொருள் பரந்தாமன் பார்க்கடல் வாசன் ஸ்ரீராமனாக திரேதாயுகத்திலே அவதாரம் எடுக்கிற பொழுது முழுக்க முழுக்க மனித வடிவோடு அவதாரம் எடுத்தார். மனிதனோடு மனிதனாக வாழ்ந்தார். மனிதனுடைய ஆசாபாசங்கள், பந்தபாசம், பற்று, இன்பம், துன்பம் எல்லாவற்றையும் மனிதனோடு மனிதனைப் போல அனுபவித்தார். எனவேதான் மனிதனுடைய தேவை எது, மனிதனுடைய வாழ்வியல் முறை எது, இன்பம் எது, துன்பம் எது என்பதை கணக்கிட்டு ராமபிரான் அருள் புரிவார் என்பது ஐதீகம். அதனால்தான் பெருமாள் குரிய நாமங்களில் இந்த புரட்டாசி மாதத்தில் நரசிம்மராக வழிபடலாம், கோபாலனாக வழிபடலாம், ஸ்ரீகிருஷ்ணராக வழிபடலாம். எல்லாவற்றுக்கு மேலாக ஸ்ரீராமராக வழிபட்டால் ஸ்ரீராமருடைய அருள் மட்டுமல்ல, சீதாதேவியாகிய அந்த மகாலட்சுமியின் அருள் கிடைக்கும். ஸ்ரீராமபிரானுக்கு தொண்டாற்றிய ஆஞ்சநேயருடைய அருள் கிடைக்கும், கருட பகவானுடைய அருள் கிடைக்கும், பூமாதேவியின் அருள் கிடைக்கும். இப்படி அன்பர்களே, தயவு செய்து இந்த புரட்டாசி மாதம் 31 நாட்களும் அசைவம் உண்ணாமல் மனதை சுத்தப்படுத்தி உடலை ஆரோக்கியமாக்கி கொண்டு அசுத்தமான வார்த்தைகளை பிரயோகிக்காமல் நல்ல நற்சிந்தனையோடு சாத்மீகவாதியாக அன்பாக தர்மமாக எல்லாமல்ல ஸ்ரீ ராமபிரானை வழிபட்டால் இந்த 31 நாட்களும் புரட்டாசி மாதத்திலே பெருமாளின் அவதாரமாகிய ஸ்ரீ ராமபிரானை வழிபட்டால் சகல நோய் பிணிகளும் தீர்ந்து நமக்கு நல்லருள் கிடைக்கும் என்று நம்பிக்கையோடு வாருங்கள். ஒவ்வொருவரும் அவரவர்கள் ஊர் அருகாமையில் இருக்கக்கூடிய ராமபிரானுடைய ஆலயத்திற்கு செல்லலாம். அப்படி ஆலயம் இல்லாத பகுதியைச் சார்ந்தவர்களாக இருந்தால் வீட்டிலே பூஜை அறையிலே ராமபிரானுடைய புகைப்படத்தை வைத்து வழிபடலாம். எங்களுக்கெல்லாம் கன்னியாகுமரி மாவட்டத்திலே மிகச்சிறந்த கோதண்டராமர் ஆலயம் கொட்டாரத்திலே இருக்கிறது. அதிகாலையில் 6 மணியிலிருந்து 6:30 மணிக்குள்ளே அந்த ராமபிரானை வழிபட வேண்டும். அபிஷேகத்தை பார்த்து தரிசனம் செய்தால் அந்த 31 நாட்களுக்குள் நம்முடைய வேண்டுதல்கள் கண்டிப்பாக நிறைவேறும். எனவே தான் அந்த ஸ்ரீராமனுடைய நாமத்தை உச்சரித்து பெருமாளுக்கு உகந்த புரட்டாசி மாதத்தில் ஸ்ரீ ராமபிரானை வழிபட்டு சகல தெய்வங்களின் சகல அருளையும் நாம் பெற வேண்டும். ராம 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 நாம தாரகம், ராமகிருஷ்ண வாசுதேவ பக்தி முக்தி தாயகம். ராம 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 நாம தாரகம், ராமகிருஷ்ண வாசுதேவ பக்தி முக்தி தாயகம். ஜானகி மனோகரம் சர்வலோக நாயகம், ஜானகி மனோகரம் சர்வலோக நாயகம். சங்கராதி சேவியமான புண்ணிய நாம கீர்த்தனம், சங்கராதி சேவியமான புண்ணிய நாம கீர்த்தனம். ராம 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 நாம தாரகம், ராமகிருஷ்ண வாசுதேவ பக்தி முக்திதாயகம். ஸ்ரீராமஜெயம்.